ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலின் இனியா மூலம் பல திருப்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இனியாவின் மாமனார் பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டை பிடுங்குவதில் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷை விரும்பிய இனியாவின் மனதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கோபி ஏதேதோ சொல்லி ஒரு பணக்கார மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனால் இங்குதான் சீரியலின் அடுத்த ட்ராக் ஆரம்பிக்கிறது. இனியாவின் மாமனார் பாக்கியாவுக்கு தொல்லை கொடுக்கும் பல வேலைகளை செய்து வர்றாங்க. இனியாவின் மாமனாரான சுதாகர் தனது மகனை பாக்கியா குடும்பத்தில் மாப்பிள்ளையாக்கி இனியாவின் ஒரு ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாங்க. இதையடுத்து திருமணம் முடிந்த பிறகு சுதாகர் தன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியா உட்பட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற அத்தனை பேர்த்தையும் வெளியே போக சொல்லிட்டாங்க. இதை பற்றி வீட்டில் வந்து சொல்லும்போது செழியனும் கோபியும் நம்பாமல் சுதாகர்கிட்ட போய் கேட்குறாங்க. சுதாகரானா அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. இன்றைய எபிசோட்டில் பாக்கியா நேருக்கு நேர் சுதாகரிடம் கோபமாக பேசுகிறாங்க. நீங்கள் எங்களிடம் ஒரு மாதிரி, என் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட வேறு மாதிரி நடிக்கிறீங்க, உங்களை போல் கேவலமான ஆளை நான் பார்த்ததே இல்லைன்னு கோபப்பட்டு பேசுகிறாங்க. சுதாகருக்கு இப்படி பேசியதும் மேலும் கோபம் அதிகமாகுது. பாக்கியாவிடம் சண்டை போடுறாங்க. அப்போது பாக்கியா, ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் நான் அமைதியாக இருக்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க, ஆனால் என் மகளோட விஷயத்தில் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு எச்சரிச்சுட்டு வர்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாக்கியா குடும்பத்தில் வீட்டிலேருந்து எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது எழில் சொல்கிறாங்க, ரெஸ்டாரண்ட்டில் தாத்தா போட்டாவை தூக்கி போட்டதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போது கூட ஈஸ்வரி வந்து நம்பாமல் பாக்கியாவை தான் திட்டிகிட்டு இருக்கா. இதனால் எழிலுக்கு கோபம் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியா தன்னுடைய இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ரொம்பவே எமோஷனலாக எமோஷ்னலாக ஃபீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னர் சுதாகர் பாக்கியாவின் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை பற்றி விவ விவரத்தை அறிந்து அதை பறிக்க திட்டம் போட்டுட்ருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.